வணக்கம். மதுரையிலிருந்து ஜெயச்சந்திரன். தமிழ்நாட்டில் மிகவும் அசுத்தமான நகரம் என்று மதுரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உணர்த்தியமைக்கு நன்றி. இனியாவது நாங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்கள் மனதில் உதிக்க வேண்டும். குப்பை போடும் முன் ஒரு நிமிடம் நாங்கள் யோசித்து குப்பை தொட்டியில் போடுகின்றோமா, நடு ரோட்டில் வீசுகிறோமா என்ற எண்ணம் எங்களுக்குள் வர வர வேண்டும். அதே நேரத்தில் பிறரையும் ஊக்குவிக்க வேண்டும். தயவுசெய்து குப்பை தொட்டியில் போடுங்கள், ரோட்டில் குப்பையை போடாதீர்கள். சாப்பாடு பார்சலாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டது போக மீதம் உள்ளவற்றை ரோட்டில் வீசி எறியாதீர்கள். பொது இடம்தானே, அரசாங்கம் தானே, கார்ப்பரேஷனில் என்ன வேலை செய்கிறார்கள், எதற்கு சம்பளம் கொடுக்கிறார்கள்? நாம் குறை சொல்லியே பழகிவிட்டோம். நமக்குள் உள்ள ரைட்ஸை அதிகம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நமக்குள் உள்ள டியூட்டியை ஓரளவாவது செய்ய வேண்டுமா இல்லையா? சாப்பிட்டு முடித்த குப்பையை ரோட்டில் வீசி எறிகின்றோமே, இது எந்த வகையில் நியாயம்? கேட்டால் அவரும் அப்படித்தான் எறிவார். அடுத்த தெருவை பாய் பாருங்கள், அங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. மதுரை முழுவதும் எல்லா ஏரியாக்களிலும் சாக்கடை தண்ணி தான் ரோட்டில் ஓடுகிறது, அனைவருக்கும் தெரியும். அவர்களிடம் கேட்டால் அதை தோண்டினால் இந்த வேலை நின்று போய்விடும், இதை தோண்டினால் அந்த வேலை நின்று போய்விடும், வேலைக்கு ஆள் இல்லை, பணம் ஒதுக்கவில்லை என்பார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை, அவர்கள் பார்த்து கொள்வார்கள். நாம் நம்மளால் முடிந்தது என்ன என்பதை உணர்ந்து நாம் சமுதாயத்திற்காக என்ன செய்ய வேண்டும். பிறகு அந்த வியாதி வருகிறது, இந்த வியாதி வருகிறது, நோய் தொற்று வருகிறது என்று நமக்கு நாமே குறை சொல்லிக் கொள்வோம். பொதுவாக ஒழுக்கம் என்பது சிறு வயதிலிருந்தே வர வேண்டும். இடையில் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதை வரவைத்துக் கொள்வதும் நம்ம கையில் தான் உள்ளது. ஆகையால் முயற்சி செய்யுங்கள். மதுரை அசுத்தமான நகரம் என்பதை குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாவது அசுத்தமான நகரம் என்று கொண்டு செல்வதற்காக உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.